கொண்டத்து காளியம்மன்.
மயில கடிக்கலாம்.
ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். தலை சாய்ச்சு பத்து கைகளோட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு கொண்டத்து காளியம்மன்.
அவங்க பேர் சொல்லுவாங்க.
இயற்கை சூழல் அற்புதமான இடம். ம் கோயமுத்தூர் மாவட்டம் தீத்திபாளையம் நவில்குன்று பெருமாள் கோவில் புரட்டாசி சனிக்கிழமை தரிசனம். இந்த பாறை பாரு, அப்படியே எந்த நேரத்தில் விழுகிற மாதிரி நிற்கிது. அப்படியே எத்தனை வருஷமா எத்தனை இதாக நிற்கிது, எண்டில் நிற்கிது பாரு. அப்படியே கடவுளோட செயல் தான் இதெல்லாம். விழுகிற மாதிரி நிற்கிது, ஆனால் விழுகாமல் இத்தனை நாட்களாக இருக்கு பாரு, இத்தனை வருஷங்களா
அந்த காத்து
எத்தனை யுகங்களாக இருக்கோ. கடவுளோட படைப்பு தான் எல்லாம்.
இது வெளில இருந்தாங்க. எனக்கு
எல்லாம் முடிச்சுனாடா.
அங்கேயும் வழி போயிட்டு மயில
தாயே.
அது மயிலர் வேணும். எங்க வருவா?
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம்
யானை வராது, கரடி தான் வரும்.
வரும். யார் சொல்ற?
கரடி தான் வரும்.
தீத்திபாளையம் நவில்குன்று பெருமாள் கோவில்
அப்படி வந்து அப்படி வந்து இப்படி வந்து அப்படி வந்து
மலைப்பாதை. இதுதான் கோவிலுக்கு போகிற வழி. கோவை மாவட்டம் தீத்திபாளையம் நவில்குன்று பெருமாள் கோவில். இதுதான் கீழே போகிற வழி. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து ஆயுஷ்மான் பவ. கோவை மாவட்டம் தீத்திபாளையம் நவில்குன்று பெருமாள் கோவிலில் இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை சுவாமி தரிசனத்துக்காக வந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். உங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறும். முடிஞ்சுவா எல்லாம் இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு தடவை இந்த கோயிலை வந்து சுவாமியை சேவிங்க. சுவாமி ரொம்ப வரப்பிரசாதி. அதோட பெருமாள் வந்து சுயம்பு, பாறையிலேருந்து தானாக உருவானவர் சுயம்பு. தெற்கு நோக்கி இருக்கார் பெருமாள். இது இன்னும் ரொம்ப விசேஷம். நீங்கள் வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. சுவாமியை சேவிக்க அவ்வளோ அற்புதமாக இருப்பார். வந்து பாருங்க. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ. இடம் வந்து கோவை மாவட்டம் தீத்திபாளையம் நவில்குன்று பெருமாள் கோவில். கண்டிப்பாக வாங்கோ. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ.
இது இப்படி பிடிச்சுனா சாமி அதெல்லாம்.